மனதினை செம்மைப்படுத்த மனிதன் பயன்படுத்தும் பற்பல உத்திகளில் பிரதானமானவை பக்தியும்,தியானமும். அரூபமான இறைவனை அனைத்து உருவத்திலும் உணர்ந்து வழிபடுவது ஞான மார்க்கம். வழிபாட்டில் பக்தி மார்க்கத்தின் அடுத்த நிலை இது. மகான்கள் இந்த வழியில் மக்களின் நல்வழிப்படுத்த பாடுபட்டனர். துயரத்தை துடைத்து வாழ்வில் அமைதியை உண்டாக்கி இறைவனை உணரச் செய்வதை தம் தலையாய கடமையாய்க் கொண்டனர். மக்கள் தங்கள் துயரை துடைத்து கொள்ளும் வழிமுறைகளை அப்பெரும் மகான்கள் உபதேசித்தனர். துயரம் கொண்டவன் இறைநிலையை உணர முடியாது என்பதை அவர்கள் உணர்ந்து தன்னை நாடி வந்த மக்களின் துன்பத்தை நீக்கி இன்பம் பெருக்கி பேரின்ப நிலை அடைய வழி வகுத்தனர். சீரடியில் வாழ்ந்த நம் சத்குருநாதர் மக்கள் இத்தகைய பேரின்ப நிலையான இறைஞானம், அதாவது பிரம்மஞானம் பெற தடையான துயரத்தை, கவலைகளை நீக்கி நல்வழி காட்டினார். தான் பெற்ற சக்திகளை அவரை அண்டி வரும் வெகு ஜனங்களின் நன்மைக்கு அர்ப்பணம் செய்தார். இந்த தியாகத்தை நாம் அற்புதம் என்கிறோம்.